அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமி திருக்கோயில், கரூர். இத்திருக்கோயிலில் ஆணிலேப்பராக எழுந்திருக்கக்கூடிய இறைவனார்க்கு நாள்தோறும் பூ கொண்டு வந்து சாற்றும் தொண்டை செய்து வந்த முனிவர்க்கு ஏற்பட்ட இடையூறை எறிபத்த நாயனார் மூலம் தீர்த்து வைத்து பின் இறந்தவர்களெல்லாம் உயிர்ப்பித்து சிவபெருமான் அருள் செய்தார். இந்நிகழ்வு நடைபெற்றது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி விழாவில் 8ஆம் நாளாகிய மகா அஷ்டமி என்று அழைக்கப்படக்கூடிய புண்ணிய நாளாகும். இத்திருநாளில் நடைபெற்ற இந்நிகழ்வானது நம் ஆலயத்தில் எறிபத்த நாயனாரின் பூக்குடலை திருவிழா என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்திருவிழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் இடர்கள் நீங்க வேண்டி அதற்குரிய மலர்களை பூக்குடலில் இட்டு சுவாமியுடன் திருவீதி திருவலமாக வந்து ஆணிலேப்பருக்கு மலர் சாற்ற கொடுப்பதினால் அவர்களுடைய இடர்களும் குறைகளும் நீங்க பெற்று நல்வாழ்வு பெறுவார்கள் என்பதாக உள்ளது.